அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாமா,
லைட்டு கூட போடாமே, சிம்னி லைட்டு கூட.
இந்த பாரு, இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னாக்கா கோஸ் புளிக்கூட்டு பண்ண போகிறேன்.
ஆ, நீங்களே யோசிக்கிறீங்க. முட்டைக்கோஸ் புளி கூட்டா?
ஆமாம், கோஸ் புளி.
ஓகே.
இந்த புளிக்கூட்டுக்கு வந்து நம்ம முட்டைகோஸ் யூஸ் பண்ணலாம், வாழைக்காய், அவரைக்காய் இதெல்லாமே போட்டு பண்ணலாம்.
ம் ம் ம்
ஏதோ ஒரு காய் போட்டு பண்ணலாம்.
ம் ம்
நான் இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டைகோஸ் இருக்கிறதுனால முட்டைகோஸ் புளிக்கூட்டு பண்ண போகிறேன்.
ம்
அதுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஓகே.
பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, கொஞ்சமாக துவரம் பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம் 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 ஓகே.
ஓகேவா? இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு போடுறேன்.
ம். என்ன போடுறீங்க? ம்.
உளுந்து ஒரு ஸ்பூன்,
ஓகே. ஓகே.
சரியா?
ஆ.
அப்புறம் கொத்தமல்லி ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒன்று.
ம். ஆ. ஓகே.
அப்புறம் 8, ஒரு 6 வரமிளகா போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ. இது நல்லா வறுபடணும்.
ஆமாம்மா
இது நல்லா வறுபடணுமா?
ஆமாம்மா.
ம். இதை அரைச்சிருவீங்களா?
தேங்காய் போட்டு அரைப்பேன்.
Okay okay. துருமணி தேங்காய்.
ஆ ஆ
Okay okay okay. So இது நல்லா வறுபட்டு விட்டது.
ஆமாம், வறுபட்டுருச்சு பாரு.
ஆமாம்மா.
தேங்காய் போட்டுக்கலாம்.
தேங்காய் போட்டால் உடனே நிறுத்திடணுமா எப்போவும்?
ஆமாம் ஆமாம்மா.
ம்.
இல்லை, பொரியலுக்கு தான் அப்படி. இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம், அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி.
ஓ ஓ, இதையே வறுத்துருங்க.
ஆ
வறுத்து ஆற வைக்கணும்.
ஆமாம்மா, ஆற வச்சு அரைப்பேன்.
ஆற வச்சு. ஓகே.
எடு.
ம். அங்கே தேங்காவை இது பண்ணிட்டீங்க, இங்கே பருப்பு.
ஆமாம்மா, இந்த பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
மஞ்சத்தூள் போட்டுட்டு
ஓகே.
அப்புறம் கோஸு
நறுக்கி வைத்த முட்டைக்கோஸ்.
ஆமாம்மா போட்டு வேக போடணும் கொஞ்சம்.
ஓ,
வெந்து வரட்டும்.
ஓகே. இதுவே.
லைட்டாக உப்பு போட்டுட்டு நாம் வேக வச்சுக்கலாம்.
ஆ. ஓகேம்மா. நம்ம அரைச்சாச்சா?
அரைச்சாச்சு. இதோ அரைச்சிருக்கேன்.
ஓகே. அப்புறம் இது போட்டு மூடி வேக வச்சுருக்கோம் இல்லையா?
ஆமாம்மா.
ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றணும், சரியா?
ம். ஆ.
ஸ்டவ் பற்றணுமே.
பற்றிட்டு தான் ஊற்றணும் இல்லையா?
ஆமாம்மா.
ஸோ திறந்துட்டிங்க, நல்லா வெந்திருக்கு இல்லாமல்?
வெந்திருக்கு.
ம்
இப்போ புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
ம்.
புளி கூட்டாச்சா?
<laughs> அது.
கொஞ்சம், இது கொஞ்சம் தான் ஊற்றுவேன், இது ரசத்துக்கு.
ஓகே. ம்.
நெக்ஸ்ட்.
அது ஒரு கொதி வந்ததும் அரைச்சது எல்லாம் போடணும்.
ஓ, இது இன்னும் கொதி வரல.
இந்த புளி தண்ணியும் ஒரு கொதி.
அம்மா கொதிக்குதுன்னு நினைக்கிறேன்.
கொதிக்கட்டும்.
இன்னும் நல்லா கொதிக்கணுமா? நீங்கள் தானே ஒரு கொதி வரட்டும் நீங்களா? அதனால கேட்டேன்.
அதாம்மா கொஞ்சம் கொதிக்கட்டுமா. இந்த மாதிரி வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஓகே ஓகே. இதையெல்லாம் கழுவிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
சீக்கிரம் வாங்க, கொதிக்குது.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
ம், போடுங்க.
போடுறேன். முன்னாலேயே சீக்கிரம் போடுறேன்டா. நான் இன்னும் கூட லேட்டாக தான் போடுவேன்.
ம்.
இன்னும் ஒரு 2 கொதி வரட்டுமேன்னு.
இருந்தது என்னாலேயே பதட்டப்பட்டு டென்ஷன் ஆயிட்டீங்கன்றவீங்க.
ஐயோ, ஆமாம், உன்னால தான்.
உடனே என் மேலே பழிய போட்டுருவீங்க.
உண்மையில தான். நான் நிதானமாக சமைப்பேன்.
ஆமாம் ஆமாம், உடனே என் மேலே சொல்லிடுவீங்க.
உண்மையில தான் சொல்லுவேன். வாங்க வாங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம்.
இது அரைச்சதை இது பண்ண தண்ணி.
ஆமாம், இரு அதையும் ஊற்றுவேன்.
ஆ,
நான் வந்து பெருங்காயம் போடலை.
அது கொஞ்சம்.
அரைக்கும் போதே பெருங்காயம் போட்டுக்கலாம், போடலை.
ஆ,
கட்டி பெருங்காயமானா போட்டு அரைச்சிருப்பேன்.
ம். இது பவுடர் பெருங்காயம்ங்கிறதுனால.
இது ஆமாம், இந்த பாரு, இதையும் போட்டுடலாம் தண்ணி.
ஓகே.
ஓகே, நல்லா 2 கொதி வந்தோடனே நம்ம கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கலாம்.
ஆ. ஓ.
இதை நம்ம வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிறதுக்கும் இது இன்றைக்கி இதுதான்.
ஆ.
அதுக்கு தான் உனக்கு தான் சொல்கிறேன்.
<laughs>
சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், செய்யலாம்.
தொட்டுக்கவும் செய்யலாம். அதனால வேற எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் உப்பு போடுறேன். அப்போவே உப்பு போட்டிருந்தேன் வேகும்போது, காய் வேகும்போது.
ஓகே. ம்.
இப்போ கொஞ்சமாக போடுறேன்.
மெயின் அப்படியே இன்டைரக்டா எனக்கு சொல்லிட்டீங்க, அடுத்த கேள்வி கேட்டுறாதேன்னு.
ஆமாம்,
ஓகே ஓகே
ஓகே, ஒரு 2 கொதி வந்தோடனே தாளிச்சு கொட்டுவோம், நல்லாயிருக்கும்.
ஓகே. தாளிச்சு கொட்டலாம். ஓகேம்மா. ஓகே. என்னென்னத்துக்கு இதை தொட்டு சாப்பிட்லாம்?
என்னென்ன இது எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம்.
சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணால் தனி தொட்டுக்கலாம்.
நல்லாயிருக்கும்.
ஓகே, இது கொதி வரட்டும், அப்புறம் வருவோம். என்னம்மா எல்லாம் முடிஞ்சுது இப்போ ஃபைனலாக?
ஆமாம்மா, தாளிச்சு கொட்டுறேன்.
ம்.
எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சமாக சீரகம் போடுறேன், அப்புறம் 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஆ. ஓகே. ஆ. 2 வரமிளகா, கருவேப்பிலை இது போட்டு தாளிக்க வேண்டியது தான் இல்லையா?
ஆமாம்மா, ஆமாம்
புளிக்கூட்டு கொதிக்குது.
ஆமாம்.
தாளிப்பு முடிஞ்சால் முடிஞ்சது.
ஆ
என்ன பண்ணுறீங்க இப்போ? எதுவும் பேசாதீங்க.
ம்
ஸோ புளிக்கூட்டு
ரெடிம்மா.
சூப்பராக இருக்கும். சொல்லுங்க ஏதாவது.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ம்.
நீங்கள் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுக்கவும் செய்யலாம். 2 2 in 1. பொரியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
2 in 1. சுட சுட சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா இதாக இருக்கும்.
ஆமாம், நெய் விட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் இது பண்ணி காமிச்சிடலாமா?
ஓ
இதோ இதுதான் என்னது, முட்டைகோஸ் புளிக்கூட்டு.
ஆமாம். ம்
ஓகே ஓகே.
ஸோ இன்றைக்கி ரெசிபி வீடியோவில் நம்ம பார்த்தது
புளிக்கூட்டு.
என்ன புளிக்கூட்டு?
முட்டைக்கோஸ் புளிக்கூட்டு.
புளிக்கூட்டு. இது செஞ்சு பாருங்கள், சொல்லுங்கள் நீங்கள் தான்.
செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நாம் இதை தொட்டுக்கவும் செய்யலாம். பொரியலுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டு தொட்டுக்கவும் செய்யலாம். நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் இந்த புளிக்கூட்டு.
முட்டைகோஸ் பொரியல் சாப்பிடாதவங்க கூட இப்படி பண்ணால் இன்னும் சாப்பிடுவாங்க.
இதை சாப்பிடுவாங்க. இந்த புளிக்கூட்டுக்கு வந்து நம்ம முட்டைக்கோஸ் இல்லாமல் அவரைக்காயும் போட்டுக்கலாம். அப்புறம் முட்டைக்கோஸ்லேயும் பண்ணலாம், அவரைக்காயில் பண்ணலாம், வாழைக்காயிலும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
நீங்களும் பண்ணி பாருங்கள்.
பார்த்துட்டு மறக்காமல்
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்களை சப்போர்ட்டுக்கு.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
bye.